உள்ளத்துக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி என்பது வேறு நிம்மதி என்பது வேறு அமைதி என்பது வேறு அல்லாஹுத்தாலா உள்ளங்கள் அமைதி பெறும் என்று தான் சொல்கிறான் உள்ளங்கள் மகிழ்ச்சி அடையும் என்று அல்லாஹ் சொல்லையில்லை அல்லதினோ தத்தும இன்னொலோ தத்தும இந் கொலோப அத்தும அநீனா அத்தும அல்லாஹுடைய சிந்தனையால் அல்லாஹுடைய திக்கரால் உள்ளங்கள் அமைதி பெறும் அந்த எத்தும அன்ன என்று சொன்னால் உள்ளங்கள் அமைதி அடைவது உள்ளங்கள் அமைதி பெறுவது அது அல்லாவுடைய சிந்தனையால் தான் உள்ளங்கள் அமைதி பெறும் அப்ப உள்ளம் எதனால் அமைதி பெறுமோ அதனால் தான் வீடும் அமைதி பெறுகிறது உள்ளத்தில் மகிழ்ச்சி இருக்கும் ஆனால் வீட்டில் நிம்மதி இருக்காது வீட்டில் மகிழ்ச்சி இருக்கும் ஆனால் நிம்மதி இருக்காது மகிழ்ச்சி நாம் மகிழ்ச்சியாக கருதுகிற தலையில் நம்ம இதை செஞ்சால் மகிழ்ச்சின்னு நினைச்சி வச்சிருக்கிற அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்கிறத நாங்கள் தீர்மானித்து வச்சிருக்கிற ஒவ்வொன்றிலும் மகிழ்ச்சி இருக்கும் ஹராத்திலே மகிழ்ச்சி இருக்கும் ஒருவர் வந்து மதுப்பாவணையில் ஈடுபடுவார் அவருக்கு அது சந்தோஷத்தை சிறிது நேரம் கொடுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும் வீட்டுக்குள்ள இசை ஆடல் பாடல் இது மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆனால் அது நிம்மதியை கொடுக்காது மன நிம்மதியை கொடுக்காது அதுக்கு உதாரணம் என்னென்றால் இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் கல்யாண வீட்டிலே இருக்கிறீங்க உங்களோட சொந்த தங்கச்சிக்கு அல்லது சொந்த சகோதரனு கல்யாணம் உங்களோட ஊரில் இருந்து உங்களோட கணவனில் ஊரில் கணவன்ட்ற ஊரில் இது நடக்குதுன்னு வச்சுங்க இப்போ நீங்கள் சந்தோஷமாக அந்த திருமணத்தில் இருப்பீங்க மகிழ்ச்சியோடு இருப்பீங்க இப்போ உங்களோட ஊரில் இருந்து உங்களோட தாய் தந்தையில் இருந்து ஒரு அழைப்பு வருது உதாரணமாக சொல்கிறேன் புரிந்து கொள்வதுக்கா உங்களோட வாப்பா மௌத்துன்றி இப்போ ஒரு நொடி சந்தோஷம் அடுத்த நொடி துக்கமாக மாறுதா இல்லையா ஒரு நொடி சந்தோஷம் அடுத்த நொடி துக்கமாக மாறுது அமைதி நிம்மதி என்பது அது அல்லாஹுடைய திக்கிர் இருக்கும் காலமெல்லாம் அமைதி நிம்மதி மௌத்து வரை இருக்கும் துக்கத்திலையும் நிம்மதி இருக்கும் இப்போ நீங்கள் நிறைய பாவம் செஞ்சிட்டிங்க நிறைய தப்பு செஞ்சிட்டிங்க தொலை இல்லை சினிமாவுக்கு அடிமை ஆகிட்டேன் சினிமா நாடகங்களுக்கு அந்த தொடர் நாடகங்களுக்கு அடிமையாகிட்டேன் நேரங்களை வீணாக்குறேன் குரான் ஓதுறது இல்லை போன ரமலான்ல பிடிச்ச குரான் இன்னும் தொடை இல்லை புறம் பேசுகிறது வீணான பிரச்சினைகள் இப்படி அந்த வாழ்க்கை கழிஞ்சிட்டுன்னு சொல்லி நீங்கள் உங்களை உணர்கிற நேரம் நீங்கள் இது அல்லாடத்தில் போய் மன்றாடணும் அல்லா விளங்க ஆரம்பித்து நீங்கள் யாரும் உங்களை பார்க்காத வேளையில் நடி எழும்பி அந்த இரவை மூண்டா பிரித்து அதனுடைய கடைசி பகுதியில் அல்லாஹூத்தாலா வந்து சொல்கிறான் அடிவானுக்கு வந்து என்னுடைய அடியார்களே நீங்கள் துவா கேளுங்க அதை ஏற்றுக்கொள்கிறேன் நீங்கள் தேவையை கேளுங்க நான் தருகிறேன் நிச்சய செய்ங்க நான் பாவத்தை மன்னிக்கிறேன் அல்லாஹ் அடிவானுக்கு இறங்குற நேரம் நீங்கள் அல்லாவுக்கு சமீபமாக இருக்கிற வேலை எது அக்ரம் ஆய குனு அபுதுமின் ரப்பி ஒசாஜித் لَكُمْ فِي சஜா பலகம் ஐ சஜா لَكُمْ ஒரு அடியான் அல்லாக்கு மிக நெருக்கமாக இருக்கிற வேலை சுஜூதுடைய வேலை அந்த சுஜூதுடைய வேலையில் யாருமே பார்க்காம யாருமே பார்க்காத நேரத்தில் நெற்றிய சஜதாவில் வச்சு நீங்கள் அழுது மன்றாடி கண்ணீர் துளிகளை வடிக்கிறீங்க நடுநிசையில் கண்ணீர் தான் வடியுது யார்கிட்ட முறையிறீங்க உங்களோட பாவத்தை அல்லா இடத்துல முறையிறீங்க இப்போ இந்த நேரத்தில் உங்களோட உள்ளத்துக்கு அந்த கண்ணீர் துளியால் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் கண்ணீர் துளிகளை சிந்தி அல்ல இடத்துல மன்றாடி எழும்புவீங்க அப்போ மனசுல இந்த சுமைகள் எல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கும் அவ்வளோ நாள் பாவம் செஞ்சு அதில் சுவை கண்ட உள்ளம் அல்லாஹுக்கு முன்னால் அழுகின்ற அழுகையில் நிம்மதி அடைகிறது என்றால் அழுதாலும் நிம்மதி கிடைக்கும் என்பதுதான் இந்த செய்தி உணர்த்துகிறது அல்லாஹுக்காக அழுகிற கண்கள் அது அந்த நேரத்தில் அல்லாஹுடைய அந்த அன்பினால் அச்சத்தினால் அழுகின்ற பொழுது அது கிடைக்கின்ற ஒரு உணர்வு இருக்கிறதே அது நிம்மதி சினிமா தான் பார்த்துட்டு இருப்பீங்க பார்த்துட்டு இருக்கிற நேரம் யாராவது மூத்தா போகிறத விரும்புவோமா லேசாக ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இப்போ நீங்கள் சினிமா பார்த்துட்டு இருக்கிறீங்க அதே இடத்துல அப்படியே மூத்தா போன்று யாராவது நினைப்பீங்களா பார்க்குற நேரம் சந்தோஷம் ஆனால் உள்ளம் அமைதி பெறாது உள்ளத்தில் திடுக்கம் இருக்கும் ஆனால் இதே இது நீங்கள் இங்கே பள்ளியில் இருந்து அல்லாவை பற்றி கேட்குற நேரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் மனசு ஒரு நிம்மதி விளங்குதா அல்லா இறக்கி வைக்கிறது அது அல்லா இறக்கி வைக்கிற நிம்மதி சக்கீனா அது எல்லா இடத்துக்கும் கிடைக்காது எல்லோருக்கும் கிடைக்காது அல்லாவை பற்றி பேசுகிற கேட்குற அல்லாவோடு வாழுகிற வாழ்க்கையில் மனிதன் பயணிக்கிற பொழுது உள்ளத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிறது தான் சக்கீனா அந்த அமைதி என்பது அல்லாட புறத்தால் உள்ளது அல்லாட சிந்தனையால் கிடைக்கக்கூடியது அல்லாவை சிந்திப்பதனால் கிடைக்கக்கூடியது அல்லாஹோடு வாழ்வதனால் கிடைக்கக்கூடியது அப்படின்னவே அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் சந்தோஷம் மகிழ்ச்சி என்பது வேறு நிம்மதி என்பது வேறு சந்தோஷம் மகிழ்ச்சி என்பது மாறி மாறி வந்துக்கிட்டிக்கும் மாறி மாறி வந்துட்டிங்க அது ஹலாலாகவும் வரும் ஹராமாவும் வரும் நான் சந்தோஷப்படுற நேரம் இன்னொரு ஆளுக்கு அது கஷ்டமாக இருக்கக்கூடும் இப்போ நீங்கள் முதலாவது வந்துட்டீங்க ஒரு எக்ஸாமில் ரெண்டாவது வாரம் அவங்களுக்கு அது கவலை இருக்கும் முதலாவது வந்து நீங்கள் சந்தோஷம் அடைவீங்க நீங்கள் துவாக்கிங்க யாரு தான் நான் முதலாவது வரணும் அப் அப்படின்ட்டு இன்னொருத்தரும் கேட்பாங்க நான் முதலாக வரணும் ஒரு கிளாஸில் முப்பது பேர் இருந்தால் முப்பது பேர் முதலாக இயலாது உங்களோட சந்தோஷம் சில பொழுது ஒரு ஆளுக்கு அது கவலையை கூட கொடுக்கலாம் உங்களோட பிரார்த்தனை கூட அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான அது இன்னொரு ஆளுக்கு என்ன செய்யும் அது கஷ்டமாக இருக்கலாம் அது எல்லாவோட சம்மந்தப்பட்டது ஆனால் நாம் சரியாக புரிந்து கொள்ளணும் வீட்டுக்குள்ள நடக்கிற நிகழ்வுகள் சந்தோஷங்களை நிம்மதியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது இது முதல் அடிப்படை உள்ளத்துக்கும் இதுதான் நிம்மதியான வீட்டுக்கும் இதுதான் அப்போ எனவே வீட்டுக்குள் மகிழ்ச்சி வீட்டுக்குள் சந்தோஷம் என்பது வேறு வீட்டுக்குள் நிம்மதி என்பது வேறு காசு இருக்குது பணம் இருக்குது சொத்து இருக்குது செல்வம் இருக்குது எல்லாம் இருக்குது ஆனால் அதனால் சில பொழுது மகிழ்ச்சியும் வருது பிள்ளைகள் பேர பிள்ளைகளை பார்க்கும்பொழுது சந்தோஷம்தான் ஆனால் சில பொழுது தனிமை உணர்வு மனதில் ஒரு வகையான பாரம் ஏன் வாழ்கிறேன் என்ற ஒரு எண்ணம் அடுத்தது என்ன அடுத்தது என்ன இப்படியே ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்புகிறோம் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம் பாலைக்கு சமைச்சு கொடுக்குறோம் நைட்டுக்கு தூங்குகிறோம் திரும்ப இப்படியே தான் வாழ்க்கை கழியுது நாங்கள் ஒரு ஐம்பது வருஷம் இப்படியேதான் கழிக்க போகிறோம் இதனால் என்ன பிரயோசனம் என்று ஒரு கேள்வி வருகிற பொழுதுதான் நிம்மதி என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் வருகிறது நிம்மதியான இல்லம் நிம்மதியான உள்ளம் அமைதியான உள்ளம் ஒரு அமைதியான உள்ளத்தை பெற்ற உறுப்பினர்களால் தான் நிம்மதியான இல்லத்தை உருவாக்க முடியும் அப்போ அமைதியான உள்ளம் இருக்க வேண்டும் முதலாவது அடிப்படை அமைதியான உள்ளத்துக்கு அல்லாஹுத்தாலா சொல்கின்றான் நீங்கள் ரெண்டு விடயங்களை பேணி கொண்டால் உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹு தாலா ஒரு மனமான வாழ்க்கையை தருவான் ஒரு வாழ்க்கையில் அல்லாஹு தாலா நிம்மதியே அல்லா தருவான் மண் அமிலி ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة الله تعالى من عمل صالحا يار صالحا عمل سيكرار من ذكر أو أنثى ஆண் அல்லது பெண் ஆணாயினோ பெண்ணாயினாக பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஆணாயினும் பெண்ணாயினும் யார் ஈமான் கொண்டு சாலிஹான் அமல் செய்கிறார்களோமீனாக இருந்து கொண்டு இந்த ரெண்டு விஷயத்தையும் கொள்ளுங்கள் அப்போ அல்லா சொல்றான் ஈமான் கொண்டு சாலிஹான் அமல் யார் செய்கிறார்களோ நாங்கள் அவர்களுக்கு நாம் மனமான வாழ்க்கையை நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்போம் மறுமையில் அவர்களுக்கு அவர்கள் செய்த மிக அழகிய அமலுக்கு நாம் கூலியும் கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்போ அமில சாலிஹன் சாலிஹான் அமல்களை யார் செய்கிறார்களோ ஈமானோடு இருந்து கொண்டு எங்களோட ஈமான் இறை நம்பிக்கை சரியாக இருக்கணும் அல்லாவோடு உள்ள எங்களோட தொடர்பு சீராக இருந்து கொண்டு சாலிஹான் அமல் செஞ்சால் எங்களோட வாழ்க்கை மனமானதாக மாறும் இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது சாலிஹான் அமல் ஈமான் இப்போ இது மனமானதாக மாறிவிட்டால் இது வீட்டுக்குள்ள இந்த நிகழ்வு நடைபெற்றால் வீடு மகிழ்ச்சியானதாக சந்தோஷமானதாக அதை தாண்டி நிம்மதியானதாக இருக்கும் நிம்மதியை பெற்ற வீடாக இருக்கும் இப்போ அல்லாஹுத்தாலா ஒரு வீட்டை தந்திருக்கிறான் அந்த வீட்டுக்குள் இந்த நிகழ்வு நடைபெறுகிற பொழுது ஈமான் சாலிஹான் அமல் ஈமான் என்றால் என்ன ஈமான்டா நாம் அடிப்படையாக ஈமானை புரிந்து கொள்ள வேண்டும் ஈமான் என்று சொன்னால் எங்களுடைய நம்பிக்கை சீராக இருத்தல் அல்லாஹுவை பற்றியுள்ள நம்பிக்கை சீராக இருத்தல் அல்லாஹுவை வணங்குதல் அல்லாஹுவிடம் பிரார்த்தித்தல் அல்லாஹுவை சார்ந்திருத்தல் அல்லாஹுடம் கேட்டல் அல்லாஹுவிடம் அல்லாஹுவோடு ஆதரவு வைத்தல் அல்லாஹுடைய தண்டனை அஞ்சுதல் அல்லாவின் பக்கம் நெருங்கிச் செல்லுதல் எல்லாம் என்றால் அல்லாஹை நம்புகிறேன் முழுமையாக நம்புறேன் என் எல்லா வாழ்க்கையில் எல்லா பகுதிகளையும் நான் பிரார்த்திப்பது அல்லாஹுடம் நான் காரியங்களில் கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது பொறுமை செய்வது அல்லாவுக்காக நான் கொடுப்பது அல்லாஹ்வுக்காக நான் தடுப்பது அல்லாஹ்வுக்காக குடும்ப உறவை சேர்ந்து வாழ்வது அல்லாவுக்காக தாய் தந்தையர்களுக்கு உபகாரம் செய்வது அல்லாவுக்காக எல்லா விடயங்களிலும் அல்லாஹ்வுக்காக இதுதான் ஈமான் ஈமான் அல்லாஹ் நம்ப வேண்டிய முறைப்படி நம்பினால் அல்லாஹ் நம்ப வேண்டிய முறைப்படி எல்லா விடயங்களிலும் அல்லாஹு தாலாவுக்கு மாத்திரம்தான் வணக்கம் தான் எனக்கு ரிஸ்க் அளிக்கிறான் என்னை படைத்தவன் அல்லாஹ் என் எனக்கு எல்லா வகையான உதவி ஒத்தாசை எல்லாம் செய்வன் அல்லாஹ் நான் எந்த அளவு அவனை நெருங்குவேனோ அந்த அளவு வேகமாக அதைவிட வேகமாக அல்லாஹ் என்னை நெருங்குகிறான் என்ற முழுமையான நம்பிக்கை ஈமான் இந்த முழுமையான நம்பிக்கை இருக்கணும் சில பொழுது அல்லாஹ் சோதிக்கிற பொழுது நாம் அல்லாஹ் என்னை சோதிக்கிறானே என்று சொல்லி நாங்கள் என்ன செய்யக்கூடாது அல்லா விட்டு தூரமாகிவிடக்கூடாது அல்லாஹ் சோதிக்க சோதிக்க நாங்கள் அல்லாவை நெருங்க வேண்டும் நாங்க அல்லாவை நெருங்க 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 அல்லாஹ் எங்களை சோதிப்பான் சோதனை இன்னும் கூடும் இன்னும் நெருங்க வேண்டும் எது வரைக்கும் அல்லாஹுத்தாலாவுடைய உதவியை கண்கூடாக பார்க்கும் வரைக்கும் அல்லாட உதவி கண்கூடாக இருக்கிறது அல்லாஹ் அதுதான் சொல்றான் யா ஐயூ அல்லா ஈமான் கொண்டவர்களே சபுரை கொண்டு முதலாவது அல்லாஹ் சபுரை சொல்கிறான் பொறுமையை கொண்டு எல்லா இடத்துல உதவி தேடுங்க ரெண்டாவது அல்லாஹ் தொழுகையை சொல்கிறான் அப்போ சபர் என்பது இபாதத்துக்கும் அடிப்படை உங்கள்கிட்ட சபர் இல்லைன்னா நீங்கள் தொழவே முடியாது அஞ்சு நே அஞ்சு நிமிஷம் உள்ளத்தை கட்டுப்படுத்தி பொறுமையோட பயத்து நின்று தொழுகுறதுக்கு சபர் தேவை பாவத்தை விடுறதுக்கும் சபர் தேவை கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது பொறுத்துக் கொள்வதற்கும் சபரி தேவை இந்த மூன்றும் பொறுமை இம்மா இவனுக்கையம் ரஹமத்துல்லாலை இந்த சபரை மூன்றாக பிரிப்பார்கள் அவருடைய புத்தகம் இருக்கிறது அப்தத்து சாபிரின் அகீரத்து ஷாகிரின் என்று சொல்லி அழகா பொறுமையை பற்றியும் நன்றி செலுத்துதலை பற்றியும் எழுதியிருக்கிறாங்க அப்ப எனவே அல்லாஹ் எல்லா நிலைகளிலும் இப்போ ஒரு மனிதன் அல்லா தார விடயங்களை அனுபவிக்கும் பொழுது அவன் அல்லாக்கு நன்றி செலுத்துவான் அல்லா தார விடயங்களை புதுசாக காண்ட நேரம் அவன் அனுபவிக்கிற பொழுது நன்றி செலுத்துவான் ஆனால் ஒரு மனிதன் அல்லாஹ் சோதிக்கிறான் என்று தெரிகிற பொழுது அந்த நன்றி செலுத்துகிற அந்த நிலையை விட இந்த சோதிக்கிற நிலையில் மனிதன் அல்லாஹ் நெருங்கணும் கூட ஏனண்டா தாலா ஒரு பொழுது அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற அந்த உணர்வு இன்னல்லாஹ மாசாபிரின் பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்ற உணர்வு வந்துட்டால் அந்த மனிதன் அல்லாஹுவை நோக்கி செல்லுவான் அல்லாட உதவிகளை பெறுவதை தாண்டி என்னோடு அல்லா இருக்கிறான் என்ற உணர்வு வந்துவிட்டால் அவன் பொறுமை செய்வதில் குறை வைக்க மாட்டான் அப்போ எனவே நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ளணும் என்றால் ஈமான் இருக்க வேண்டும் ஈமானோடு இருக்க வேண்டும் இது முதலாவது அடிப்படை